അമൃതാ സ്‌കൂൾ ഓഫ് അഗ്രികൾച്ചർ സയൻസിലെ വിദ്യാർത്ഥികൾ കൂൺ കൃഷി ചെയ്തു. റൂറൽ വർക്ക് എക്സ്പീരിയൻസിന്റെ ഭാഗമായി കോയമ്പത്തൂരിലെ സൊക്കന്നൂർ ഗ്രാമത്തിലെ കർഷകർക്ക് കൂൺ പരിചയപ്പെടുത്തിയാണ് കൃഷി ചെയ്തത്.
അമൃതാ സ്‌കൂൾ ഓഫ് അഗ്രികൾച്ചർ സയൻസിലെ അവസാന വർഷ വിദ്യാർത്ഥികളാണ് റൂറൽ വർക്ക് എക്സ്പീരിയൻസിന്റെ ഭാഗമായി കൂൺ കൃഷി ചെയ്തത്. സൈബർ എക്സ്റ്റൻഷന്റെ ഭാഗമായി ഉഴവൻ app, soil health card, soil sampling എന്നിവ കോയമ്പത്തൂരിലെ സൊക്കന്നൂർ ഗ്രാമത്തിലെ കർഷകർക്ക് പരിചയപ്പെടുത്തി.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் வந்து அமிர்தா வேளாண் கல்லூரியில் 4வது வருஷம் படிக்கிற மாணவர்கள். இன்னைக்கு வந்து நம்ம ராவே ப்ரோக்ராமுக்கு கீழே பலவிதமான விஷயத்தில் வந்து நம்ம செயல்முறை
நம்ம வந்து ரெண்டு ஆப்பை பற்றி பார்க்க போகிறது.
டீட்டெயில், அதுக்கப்புறமேட்டு பட்டால இருந்து எல்லாமே
இதுக்காக நாம என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் சாக்கில் வந்து இது நம்ம ஃபில் பண்ணுவோம்.
இப்போ வந்து நம்ம வந்து விதை வந்து முதன்மைப்படுத்துறதுனால என்னெல்லாம் நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறேன்.
முதல்ல வந்து முளைப்பு சதவீதம் கூடும். அடுத்தது வந்து முளைப்பு சீக்கிரமாய் வந்துடும்.
College dean doctor Sudheesh Manalil, group ഫെസിലിറ്റേറ്റർമാരായ doctor Reena S, doctor Janardhanan P, doctor Jithu Vaishnavi S, doctor Thirukumar S തുടങ്ങിയവർ നേതൃത്വം നൽകി.
கலந்த சொல்யூஷன் அதுலேயும் பண்ணலாம். அப்புறம் பிஇஜின்னு சொல்லுவாங்க, பாலி கலெக்டர்னஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு கரைசல்லையும் நம்ம பண்ணிக்கலாம். இது நம்ம சிம்பிளாக பண்ணுறது வந்து தண்ணியில் பண்ணாலே போதும்.
ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் இப்போ அதை பற்றி என்னென்னா டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் தான் நம்ம அது பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 5லேருந்து 6 இடத்துலேருந்து எடுக்கலாம். அது எப்படின்னா ஜிக்ஸாக் வேலை, இங்கே ஒரு டைம் எடுத்தோம்னா அடுத்து அந்த சைடு ஆப்போசிட் சைடு இப்படி 6 டைம் அந்த மாதிரி எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் அதை இன்னொரு நாலு இதாக
பயிற்சிகள் நல்லா தெரிஞ்சது பாப்பா. எல்லா பயிற்சியும் நல்லா இருந்தது.
அந்த கூண் அந்த
கேளாம் வளர்ப்பு எல்லாமே சொன்னீங்க, நல்லா இருக்குது, வளர்ப்பு நல்லா இருக்குது.
நாங்களும் முயற்சி பண்ணி பார்க்குறோம்.
News bureau, Chavara.